ஒரு உயிரை காப்பதற்கு பெங்களூருவிலிருந்து சென்னை விமான நிலையத்திற்கு நுரையீரல் ஒன்று கொண்டு வரப்பட்டது. அந்த நுரையீரலுடன் மீனம்பாக்கம் மெட்ரோ நிலையம் வந்த மருத்துவ குழுவினர் அங்கு வந்த மெட்ரோ ரயிலில் ஏறி AGDMS மெட்ரோ நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். அங்கு ஏற்கனவே தயார் நிலையில் இருந்த ஆம்புலன்ஸில் நுரையீரல் ஏற்றப்பட்டது. அடுத்த நொடி அங்கிருந்து புறப்பட்ட ambulance மின்னல் வேகத்தில் அப்பல்லோ மருத்துவமனைக்கு சென்றது. சென்னை மெட்ரோ ரயில் நிலைய அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களின் முழு ஆதரவுடன் மருத்துவ குழுவினர் மெட்ரோ ரயிலில் ஏறி 7 ரயில் நிலையங்களை கடந்து AGDMS மெட்ரோ நிலையத்தை பத்திரமாக வந்தடைந்தனர். உயிர்காக்கும் நுரையீரல் தான உறுப்பை கொண்டு செல்வதற்கு துரித போக்குவரத்து உதவியை வழங்கி முக்கிய பங்காற்றியதாக மெட்ரோ நிர்வாகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் பெங்களூரிலிருந்து நுரையீரலுடன் வந்த மருத்துவ குழுவினர் பிற்பகல் 2:07 மணிக்கு மீனம்பாக்கம் மெட்ரோ நிலையம் வந்தடைந்தனர். அப்போது பணியிலிருந்த சென்னை மெட்ரோ ரயில் அலுவலர்கள், பணியாளர்கள் என அனைவரின் ஒருங்கிணைப்புடன் மருத்துவ குழுவினர் மெட்ரோ ரயிலில் ஏறி 7 நிலையங்களை கடந்து 2:28 மணிக்கு, அதாவது 21 நிமிடத்தில் AGDMS மெட்ரோ நிலையத்தை பத்திரமாக வந்தடைந்தனர் என குறிப்பிட்டிருந்தது. அறுவை சிகிச்சைக்காக வந்த நுரையீரலை கூட்ட நெரிசல் இல்லாமல் குறிப்பிட்ட நேரத்தில் எடுத்து செல்ல உதவிய சென்னை மெட்ரோவிற்கு பலரும் பாராட்டு தெரிவித்தனர்.